Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ஈஸியாக நம்ம சாஃப்டான கோதுமை இடியாப்பம் பண்ணிடலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதை இப்போ ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். கோதுமை மாவில் நம்ம இடியாப்பம் சாஃப்டான இடியாப்பம் பண்ணிடலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ப்ளஸ் இது வந்து ஹெல்த்தியானதும் கூட. 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு சீக்கிரம் கரிஞ்சிரும், அதனால் பார்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோடனே இதை ஒரு தனி பேனில் எடுத்து வச்சுருங்க. கோதுமை மாவு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதே பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிக்குதில்ல, இப்போ நம்ம மாவில் ஆட் பண்ணி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சூடாக இருக்கிறனால ஸ்பூன் வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நார்மல் இடியாப்பம் மாவு பிசைஞ்சு வைப்போம்ல, அரிசி இடியாப்பத்துக்கு பிசைஞ்சு வைப்போம்ல, அதே மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடாகி இருக்குது, கையை வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதேமாரி சாஃப்டாக இருக்கணும். இடியாப்ப குழல் எடுத்துக்கோங்க. இந்த சின்ன அச்சு எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம். பிளேட் வச்சு மேலே இலை போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதில் இடியாப்பம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இலையை நல்லா கழுவிட்டு இதில் வச்சுக்கோங்க. தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு மேலே இடியாப்பம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த இடியாப்ப குழலில் எவ்வளோ மாவு வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும் இது.
இது ஒரு 7 நிமிஷத்துக்கு நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க. பாருங்கள், இடியாப்பம் நமக்கு இப்போ சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம். கோதுமை மாவு வச்சு சாஃப்டாகனா நம்ம இடியாப்பம் ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சுவை இதில் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம இதுக்கு கீழேயும் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கோம், மேலேயும் தேங்காய் ஆட் பண்ணி இதுக்கு தேங்காய் பால் வச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா முட்டைக்கறி வச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா சும்மாவே இது சாப்பிடலாம், ஸ்வீட்டாக தான் இருக்கும். பாருங்கள், இடியாப்பம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கோதுமை இடியாப்பம் எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இதை நல்லா உதுத்து போட்டு நீங்கள் வந்து சீனி வச்சு கூட சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் சுவையோடு சீனி வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும் அது. இந்த கோதுமை இடியாப்ப ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.